இன்றைக்கி நம்ம ராகியை முளை கட்டி எப்படி மாவு ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ ராகியை முளை கட்டுறதுக்கு ஒரு 3/4 கிலோ ராகி எடுத்து ஒரு பவுலில் கொட்டி வச்சுருக்கேன். அதை ஒரு அகலமான பாத்திரத்தில் மாற்றி நல்லா அலசி எடுத்துக்கலாம். இதில் மண், தூசி, உமி இதெல்லாம் நிறையா இருக்கிறதுனால ஒரு 4-5 தடவை நல்லா அலசி எடுத்துக்கலாம். இதில் பாருங்கள், நான் அலச அலச எவ்வளோ தூசி மேலே மிதந்து வருதுன்னு. இப்போது இதை நான் 4-5 தடவை நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்துட்டேன். பாருங்கள் இப்போ எவ்வளோ தெளிவாக இருக்குன்னு. இப்போது ராகியை ஊற வச்சுக்கலாம். ராகி ஒரு 8 மணி நேரமாவது ஊறணும். இப்போ ராகி ஊறி ஒரு 8 மணி நேரத்துக்கு மேலேயே ஆகுது. பாருங்கள் எவ்வளோ நல்லா ஊறியிருக்குன்னு. இப்போது நம்ம ராகியை முளை கட்ட ஆரம்பிச்சிடலாம். ராகி ஊற வச்சுருந்த தண்ணியை மாற்றிட்டு நல்ல தண்ணி ஊற்றி நல்லா ஒரு அலசு அலசி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நான் நல்லா அலசிட்டு தண்ணி இல்லாமல் வடிகட்டி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ நான் ஒரு வெள்ளை துணியை நனைச்சி தண்ணி இல்லாமல் புழிஞ்சு எடுத்துக்கிட்டேன். இப்போ நம்ம கழுவி வச்சுருக்க ராகியை தண்ணி இல்லாமல் அந்த துணியில் கொட்டிக்கலாம். எல்லா ராகியையும் கொட்டி அதை ஒரு பொட்டலம் மாதிரி மடித்து நல்லா புழிஞ்சு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா புழிஞ்சிட்டு தண்ணி வடிகிற மாதிரி ஒரு பாத்திரத்தில் வச்சு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். ராகி ஒரு நாளே நல்லா முளை கட்டிடும். 1.5 நாள் வச்சிங்கன்னா நல்லா முளை கட்டிடும். நான் இன்றைக்கி ஒரு நாள் முளை கட்டினா எப்படி இருக்குன்னு காமிக்க போகிறேன். இப்போ ராகி முளைக்கட்டை விட்டு ஒரு நாள் ஆயிடுச்சு. இப்போ நம்ம பிரித்து பார்க்கலாம் எப்படி முளைக்கட்டி வந்திருக்குன்னு. பாருங்கள், ஒரு நாள்லேயே எவ்வளோ நல்லா முளை கட்டியிருக்குன்னு. அதில் வெள்ளை வெள்ளையாக தெரியுது இல்லையா, அது எல்லாமே முளைச்சி வந்தது. இப்போது இதை அப்படியே ஒரு பெரிய துணியில் கொட்டி நல்லா நிழல்லையே காய வச்சு எடுத்துகிட்டு வர போகிறோம். இது நல்லா ஒரு 1.5 நாள் காயட்டும். நல்லா இந்த மாதிரி பரப்பி விட்டு காய வச்சுக்கோங்க. இது நல்லா காயட்டும். காஞ்சதுக்கப்புறம் வந்து பார்க்கலாம். இப்போ ராகி நல்லா காஞ்சிருக்கு. பாருங்கள் எவ்வளோ நல்லா காஞ்சிருக்குன்னு. நான் ஒரு 1.5 நாள் நல்லா காய வச்சுக்கிட்டேன். இப்போ காய வச்சுருக்க ராகியை ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கிறேன். இப்போது எல்லா ராகியும் நான் அள்ளிட்டு வந்துட்டேன். பாருங்கள் அந்த முளை கட்டினதுலாம் எவ்வளோ நல்லா தெரியுதுன்னு. இப்போ நம்ம காய வச்சு எடுத்துகிட்டு வந்த ராகியை ஒரு மிக்சர் ஜாரில் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம்.
கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து அரைச்சிக்கலாம், இல்லைன்னா ஒழுங்காக அரைப்படாது. ராகியை நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இதை ஒரு சல்லடையில் கொட்டி நல்லா சலிச்சு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கடைசியாக வர டஸ்ட்டை நம்ம கொட்டிடலாம், இது நமக்கு தேவையில்லை. அரைச்ச ராகியை நம்ம நல்லா சலிச்சு எடுத்ததுனால நமக்கு நல்ல ஃபைன் பவுடராக கிடச்சிருக்கு. நான் கம்மியான குவான்டிட்டியில் செய்கிறேன், அதனால் மிக்சியில் போட்டு அரைச்சிக்கிறேன். நீங்கள் நிறைய செய்ய போகிறீங்கன்னா மிஷினில் கொடுத்து அரைச்சிருங்க. இந்த மாதிரி நான் எல்லா ராகியையும் போட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். அவ்வளோதான், நம்மளோட முளைக்கட்டிய ராகி மாவு ரெடி. இதை அப்படியே ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு ஸ்டோர் பண்ணிக்கலாம். வெளியில் வச்சே ஒரு 3 மந்த்ஸ்க்கு மேலே யூஸ் பண்ணலாம், ஒன்றும் ஆகாது. ராகி வெயிட் லாஸ்க்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணும். உடம்புல இருக்கிற கெட்ட கொழுப்பு, கெட்ட நீரை கரைக்கக்கூடியது. இதில் விட்டமின் டி, கால்சியம், அயன் இதெல்லாம் நிறைய இருக்குது. டயாபிட்டிஸ் பேஷண்ட், வெயிட் லாஸ் பண்ணுறவங்க, சின்னவங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே சாப்பிட்லாம். இதெல்லாம் செய்கிறதுக்கு டைம் இல்லைன்னு நினைக்கிறவங்க உயிர்மை ஆர்கானிக்ஸில் ஸ்ப்ரவுட்டட் ராகி பவுடர் சேல் பண்ணுறாங்க. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி உங்கள் ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கலாம்.